ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொலியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசியானது SIMMA RASI. SIMMA RASI அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகின்றது? இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். மனோகாரகனாகிய சந்திரன் வீட்டில் இருக்கிறார். ஸோ மனசு உங்களுக்கு திட மனசு அப்படின்னே சொல்லலாம். எதற்கும் கலங்காத ஒரு மனம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எதிர்பார்த்த சுப செய்தியின் மூலம் உங்களுடைய கண்கள் கலங்கும், ஆனந்த கண்ணீர் பெருகும் ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு காணப்படும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும் ஒரு காலமாக இருக்கிறது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பலவித நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. சிம்ம ராசிக்கு 5, 8க்குண்டான அதிபதி 5ஆம் வீட்டை பார்க்கிறார். தான் பார்க்கும் பார்வை, பதியும் பார்வை இடத்திற்கு நல்லதை அதிகப்படுத்தி தருவார் குரு பகவான். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 3, 5, 7 ஆகிய இடத்தை பார்க்கிறார். முயற்சிகள் வெற்றி, சகோதர சகோதரிகளின் ஆதரவு, அவர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் செய்யுங்கள். அதன் மூலம் அவர்களும் நல்ல நிலைக்கு வருவார்கள். உடன் பிறந்தவர்களிடையே இருந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். புத்திர பாக்கியம் உண்டாகும். அதாவது இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி காலகட்டமும் இருக்கிறதோ தெரியல, ஆனால் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடிக்கடி அருகில் இருக்கும் கோவிலோ தூரம் இருக்கும் கோவிலோ இதோ ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுதல் இந்த மாதம் உங்களுக்கு பலவித நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்குறேன்னா, பொதுவாக நம்ம ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கிதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போன ஜென்மத்தில் என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அது நற்கர்மாவாக இருந்தாலும் சரி, தீவினை தீய கர்மாவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அனுபவிக்கத்தான் இந்த பூமியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார் அப்படின்றது அதோட கருத்து. சுபகிரகமாக விளங்கக்கூடிய குரு வந்து அந்த ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது நல்வினைகளை அனுபவிக்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. நம்ம கஷ்ட காலத்தில் மட்டும்தான் கோவிலுக்கு போகணும்னு கிடையாது. இந்த நற்காலத்தை நம்ம ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம கோவிலுக்கு போயிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றி செலுத்தும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்வினைகள் இரட்டடிப்பாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் இரு மடங்காக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் நீங்கள் அடிக்கடி கோவில்களுக்கு செல்லுதல், புராதன கோவில்களுக்கு செல்லுதல் மிகவும் நல்லது. அது உங்களுக்கு பலவித தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு செயல்பாடாகவும் அது இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயம் அவர்களுடைய படிப்பு அருமையாக இருக்கும். 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். சிம்மராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்றது ரிஷபராசி, அதிபதி சுக்கிர பகவான். 10ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ வியாபார அபிவிருத்தி மூலம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலை காணப்படும். அதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். நல்லா பிஸ்னஸ் பண்ண நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் என்னால் ஒரு சொத்து வாங்க முடியல, அட்லீஸ்ட் ஒரு காராவது வாங்க முடியல என்னால் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது அந்த எண்ணம் ஈடேறும் ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது. பேச்சில் வந்து நான் என்ற எண்ணத்தை விட்டுருங்க, வரட்டு பிடிவாதத்தை விட்டுருங்க. பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் தான் எல்லாத்துலேயும் முன்னிலை இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரும் என் பேச்சை கேட்கணும்னு நினைப்பாங்க. இது வந்து அவருடைய இயற்கை குணம். சிம்ம ராசியில் ராசி அதிபதி வந்து சூரிய பகவான் வந்து நவகிரகங்களின் ராஜாச்சே. ஸோ ஒருத்தருக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய தன்மை இருக்காது. இதில் சனி பகவான் வந்து தன் 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியின் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். இருக்கக்கூடிய பிடிவாதம் வந்து வரட்டு பிடிவாதம் மாறக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது மிகவும் நல்லது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் தன்மை இருந்ததுனால் உங்களை பீட் பண்ண இந்த யாராலும் இல்லை, யாரும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைமை உங்களுக்கு இந்த மாதம் காணப்படுகின்றது. இதற்கு நீங்கள் பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அடிக்கடி அருகில் இருக்கும் கோவிலாக இருந்தாலும் சரி, தூர தேசம் உங்களால் போக முடிஞ்சது அப்படின்னு போக முடியுது, எனக்கு டைம் இருக்குது, இன்றைக்கி ஃபுல் டே ஃப்ரீ தான் அப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ் கோயிலுக்கு போங்க. என்னால் இல்லை என்னால் போக முடியாது அப்படின்னா அருகில் இருக்கும் கோயிலுக்கு போங்க. அடிக்கடி கோவிலுக்கு செல்லுதல் அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தரும். பொதுவான வழிபாடாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும், காரிய தடைகள் நீங்கணும், பணம் வரணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை வழிபாடு பண்ணுறது மிகுந்த நல்ல பலனை அளிக்கக்கூடிய வழிபாடாக அமையிறது. நன்றி, வணக்கம்.